ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, சாய்நாதனின் மேல் வைத்துள்ள நம்பிக்கை நிச்சயமாக தங்களை காத்தருளும். சாய்நாதனுக்கு பிடித்த பிள்ளையாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். ஆதலால்தான் அவர் உங்களை எந்த அளவிற்கு நீங்கள் நம்பிக்கை வைத்துள்ளீர்கள் என்று பரிசோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலே சோதனை மேல் சோதனை கொடுத்து எந்த அளவிற்கு பக்தியாக இருக்கிறீர்கள் என்று, பக்தியின் ஆழம் எந்த அளவு என்று அளந்து கொண்டிருக்கிறார். கவலை வேண்டாம். சாய்நாதன் உங்களை பார்த்துவிட்டார் என்பதே நீங்கள் இந்த ஜென்மத்தில் செய்த பெரும் பாக்கியம். இதைவிட வேறு என்ன வேண்டும் நமக்கு? இதற்கு முன் மற்ற சோதனை வேதனை எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் காணாமல் போகும் காலம் மிக விரைவில் உள்ளது. நமக்கு நடப்பவை அனைத்தும் சின்ன சிறு அசைவுகளும் சாய்நாதனின் அனுமதி பெற்ற பிறகே நடக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது துன்பத்தையும் கஷ்டத்தையும் நம்மிடம் சாய்நாதன் அனுமதித்து உள்ளார்கள் என்றால் அது நிச்சயமாக நம்மை பக்குவப்படுத்தி மேன்மையடைய பாபா செய்யும் பரீட்சை. பாபாவின் பரீட்சையில் எவரும் தோற்பது இல்லை. பாபாவின் பரீட்சையில் எவர் ஒருவர் கலந்து கொண்டு வாழ்வில் எதிர்நீச்சல் அடிக்க ஆர்வமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு வாழ்வில் வெற்றி என்னும் அளவிட முடியாத பொக்கிஷம் காத்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் திறவுகோல் என்னும் சாவி சாய்நாதனின் மேல் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்துவிட்டு நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்து இருப்பதே. நான் இன்று உன் வீட்டிற்கு வருகிறேன். நீங்கள் என் வீட்டிற்கு வந்து கால் வைத்தால் போதும், என் கஷ்டமெல்லாம் தீர்ந்துவிடும் என பல பக்தர்கள் எப்போதோ பார்க்கிற தங்கள் குருவிடம் வேண்டுவார்கள். பாபாவிடம் இருந்து கொண்டே மிகவும் கஷ்டப்பட்டு வந்தவர் மகல்சாபதி. பணம் கொடுத்து உன்னை பெரிய ஆளாக்கி விடுகிறேன் என்று பாபா பணம் கொடுக்க முன்வரும் போது வேண்டாம், உங்கள் அருள் இருந்தால் போதும் என மறுத்துவிட்டவர். இதனாலேயே பல தினங்கள் குடும்பத்தோடு பட்டினியும் கிடந்தவர். பாபாவுடன் மசூதியிலும் சாவடியிலும் மாறி மாறி படுத்துக் கொள்வார். இரவு முழுவதும் உறங்காமல் பாபாவின் நெஞ்சில் கை வைத்து கொண்டு அவரது இதய துடிப்பை கவனிப்பது மகல்சாபதியின் வழக்கம்.
பாபா மூன்று நாட்கள் தனது உடலை விட்டு நீங்கிய போது அந்த உடலை முற்றிலுமாக பாதுகாத்து வந்தவர். இத்தனைக்கும் மேலாக ஷீரடிக்கு மட்டுமின்றி உலகத்துக்கு பாபாவை அறிமுகம் செய்து வைத்தவர் அவர். அவரது நிலையில் நாம் இருந்தால் என்ன நினைப்போம்? நான் வேண்டாம் என்றுதான் சொல்வேன். ஆனால் நீதானே சூழ்நிலை பார்த்து வற்புறுத்தி தர வேண்டும். உனக்காக ஒன்றும் செய்யாதவன் எல்லாம் உன்னிடம் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறான். உனக்கு பெயர் வைத்து உயிர் காத்து கூடவே இருக்கிற என்னை கஞ்சிக்கில்லாமல் அலைய வைத்து விட்டாயே, நன்றி கெட்டவனே என்றெல்லாம் பேசுவோம். நமது நிலையை பார்க்கிற மற்றவர்கள் என்ன பேசுவார்கள் என்றால், ராமர் இருக்கும் இடத்தில் மோகம் இருக்காது, மோகம் இருக்கும் இடத்தில் ராமர் இருக்க மாட்டார். பகல் இருக்கும் இடத்தில் இரவு இருக்காது, இரவு இருந்தால் பகல் இருக்காது. இப்படித்தான் சாயி இருக்கும் இடத்தில் கஷ்டம் இருக்க முடியாது என்பார்கள். ஆனால் மகல்சாபதி அப்படிப்பட்ட விதண்டாவாதம் பேசுபவர் கிடையாது, எதிர்பார்ப்பதும் இல்லை. பயந்த சுபாவம், மிகுந்த பக்தியுள்ளவர். ஒரு நாள் பாபா அவரது மனைவியை கூப்பிட்டு, நான் இன்றைக்கு உன் வீட்டிற்கு வருவேன், வந்தால் வேண்டாம் என்று என்னை நிராகரித்து விடாதே என கூறி அனுப்பினார். திருமதி மகல்சாபதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. பாபா வந்தால் சந்தோஷம்தானே, எதற்காக பாபா இப்படி கூறுகிறார் என நினைத்து கொண்டே வீடு போய்விட்டார். அன்றைக்கு திருமதி மகல்சாபதியிடம் கூறிய அதே பாபா இன்றைக்கு உங்களிடம் கூறுகிறார், திருமதி, நான் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன், வந்தால் என்னை நிராகரித்து விட வேண்டாம். பாபா கூறிய சூழலை பாருங்கள். வீட்டில் வறுமை, பல நாட்களாக தொடர்ந்து பட்டினி, கையில் பத்து பைசா கூட கிடையாது. இந்த நிலையில் பாபா வீட்டிற்கு வந்தால் என்ன செய்வது என நிச்சயம் அந்த அம்மாள் கஷ்டப்பட்டு இருப்பாள். நீங்கள் எப்படி? இன்னும் பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை, கடன் தொல்லை, நிம்மதி இல்லை, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லை, வேலையில் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒன்று உள்ளதா? பாபா உங்கள் வீட்டுக்கு வருகிறார். மகல்சாபதி வீட்டுக்கு அவர் எப்படி வந்தார்? என் வீட்டுக்கு அவர் எப்படி வருவார்?
பாபாவை பார்க்க தீட்சித் என்ற பக்தர் வந்தார். அவர் கையில் உரையிடப்பட்ட கவரில் பத்து ரூபாய் வைத்திருந்தார். அன்று ஏனோ மகல்சாபதி நினைவில் இருந்த அவர் பாபாவிடம், பாபா, இந்த மகல்சாபதி யார் எதை கொடுத்தாலும் வாங்காதவர். அவரது இந்த போக்கால் குடும்பம் வறுமையில் இருக்கிறது. பசி பட்டினியோடு இருக்கிறார்கள். நான் இந்த பணத்தை கொடுத்தால் கௌரவ குறைச்சலாக நினைப்பான். நீங்கள் தந்ததாக கூறி கொடுத்தால் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான் என கூறினார். உடனே பாபாவும் சரி என ஒப்புதல் தந்தார். தீட்சித் உடனடியாக மகல்சாபதி வீட்டுக்கு சென்று பணத்தை அவரது கையில் திணித்து பாபா தந்துவிட்டு வர சொன்னார் என கூறினார். அப்போதுதான் மகல்சாபதி மனைவிக்கு புரிந்தது, இதுதான் பாபா நமது வீட்டுக்கு வருவது என்பது. இப்போது உங்களுக்கும் புரிந்திருக்கும். பாபா என்பவர் ஸ்ரீனிவாசன், செல்வத்திற்கு அதிபதி, பிரச்சனைகளுக்கு தீர்வு. என்னுடைய பக்தனின் வீட்டில் தேவை என்பதே இருக்காது என்றவர். உன் சுமைகளை என் மீது வைத்துவிட்டால் சத்தியமாகவே அதை சுமப்பேன் என வாக்குறுதி தந்தவர். அவர் மிக விரைவில் உன் வீட்டிற்கு பணமாகவோ பிரச்சனைக்கு தீர்வாகவோ வரப்போகிறார். புத்திசாலியாக இருந்து அவரை பிடித்துக்கொள். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.